இவரால் இது முடியாது, இவர் விஜயகாந்த் மாதிரி ஏற்கனவே வந்த சரத்குமார் மாதிரி தோற்று போவார் அப்படின்லாம் ஆரூடம் சொல்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுடைய எண்ண ஓட்டம், உள்ள கிடக்கை. நான் கூட ஒரு பேட்டியில் சொன்னேன், விஜய் பிளேடு இல்லைப்பா, அது சூறாவளி, உங்களை வேரோட பிடுங்கி போட்டு போயிட போகுதுன்னு. அது அவருக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு பதட்டத்தான். ஒரு தந்தைன்ற முறையில் ஸ்மூத்தாக தன் மகனிடம் அடுத்த முறை முதல்வர் பதவியை ஒப்படைக்கணுன்ற பொறுப்பு தந்தை கடமை இல்லையா அது. அது இப்போ வந்து விஜயின் நுழைவுக்கு பிறகு, அரசியல் நகர்வுக்கு பிறகு ரொம்பவே அவரை வந்து பதட்டத்தில் வச்சிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் இப்படிலாம். அதே போல் திமுக தலைமையும் தேவையில்லாமல் அவரை பெரிய ஆளாக்க வேணாம், அவரை பற்றி எதுவும் சொல்ல வேணான்னு தான் கட்டளை இட்டார்கள் அப்படின்ற செய்தி தான் பரவுச்சு. ஆனால் நாலாவட்டத்தில் அவங்களால அதுக்குள்ளே இருக்க முடியல, தவிப்பு வந்துடுச்சு. திமுகவினரிடம் அதிமுகவினரிடமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட அனைத்து எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே வந்து விஜயின் வரவு ஒரு கலக்கத்தை தான் கொடுத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் பாஜக அரசியல் கருத்து வச்சிட்டு இருக்கிற ஒருத்தர் எப்படி நாம் தமிழர் தமிழ் தேசியம் பேசுகிறவரோட அரசியல் பேச முடியும் என்பது புரியாத புதிராக இருக்கு. அன்லஸ் ரெண்டு பேரும் ஏதோ ஒரு புள்ளியில் இணைந்தால், அந்த புள்ளி என்ன? அது விஜயா, விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் வளர்ச்சியை எடப்பாடி பழனிசாமி நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு 30 சீட்டும் ஒரு 100 சி பணமும் தருவதற்கு தயாராக இருந்ததாகவும் விஜய் கட்சி துவங்குவதற்கு முன்னால். ஆனால் விஜய் கட்சி தொடங்கி விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்தி அது ஒரு பேசு பொருளாக ஒரு மாதம் தமிழ்நாட்டில் தோன்றடித்துட்டு வரும்போது.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு mathivanan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
இன்னைக்கு வந்து பெண்களினுடைய அந்த வன்முறைக்கு எதிரான விஷயங்கள் பற்றி பேசக்கூடிய அந்த வன்முறை எதிர்ப்பு சர்வதேச தினம், இந்த ஒரு நாளில் வந்து தமிழகம் வெற்றி கழகம் தலைவர் திரு விஜய் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக பெண்கள் வந்து சர்வதேச லெவலில் வந்து பெரிய அச்சீவ்மெண்ட்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இன்றைக்கும் அதுவும் குறிப்பாக நம்மளுடைய மாநிலத்தில் ஏகப்பட்ட இந்த மாதிரி பெண்கள் வன்முறை நிகழ்வுகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயம் அவர் போட்ட பதிவு இதெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவாங்க, மேக்கிங் the right நாய்ஸ்ன்னுவாங்க. அதாவது மேக்கிங் the right நாய்ஸ்னால் பொதுவெளியில் சில விஷயங்களை உரத்த குரலில் சொல்வதன் மூலம் அங்கே மக்கள்கிட்ட அது சம்மந்தமான கவனத்தை ஈர்ப்பது நார்மலாக அரசியல்வாதிகள் செய்கிறது தான் அது. பட்டு விஜயை பொறுத்தவரையிலும் வித்தியாசமான அரசியல்வாதியாக தான் நான் பார்க்குறேன். மாமூலாக நம்ம பார்த்துட்ருக்கிற, இத்தனை வருஷமாக பார்த்துட்ருக்கிற நல்ல வெள்ளை வேஷ்டி துண்டு தழைய தழைய கட்டுற அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு நேர்மையான அரசியலில் வந்து மக்களுக்கு ஏதாவது செய்யணுன்ற ஒரு உணர்வோடு செயல்படக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக தான் நான் பார்க்குறேன். இன்னும் அவர் முழு நேர அரசியல்வாதியாக வரலைனாலும், ஆக அவர் இந்த பெண்களுக்கு எதிரான வன்முறை தமிழகத்தில் நம்ம மாநிலத்தில் அதிகரிப்பது என்பதை பற்றி கவலையோடும் அக்கறையோடும் பார்த்திருப்பது, அதுவும் இன்றைக்கி ஒரு சர்வதேச தினம், அது சம்மந்தமான அது ஒரு நல்ல விஷயந்தான் நான் நினைக்கிறேன். அதாவது வந்து வாக்குகளை குறி வச்சு பேசுறது அரசியல்வாதிகளுக்கு கைவந்த கலை. ஆனால் இவர் அதை பற்றி இல்லாமல் நடைமுறையில் நம்ம தமிழ் மாநிலம் சந்தித்து கொண்டிருக்கிற பிரச்சனை. இப்போ ஒரு விஷயம் சொல்லணும், அண்ணா நகரில் ஒரு பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி அது சம்மந்தமாக வந்து சிபிஐ விசாரணை கோரி மனுக்கள்லாம் போட்டபோது அதை உச்சநீதிமன்றம் வரை சென்று எதிர்த்து தமிழ்நாடு அரசு வந்து ஃபைட் பண்ணிச்சு. தேவையே இல்லை. நம்ம மடியில் கனம் இல்லைன்னா வழியில் பயம் இருக்க வேண்டியதில்லை. சென்னை உயர்நீதிமன்றம் விசாரித்தான்னா, உச்சநீதிமன்றம் என்ன, சிபிஐ விசாரித்தான்னா, இல்லை நம்ம சிபிசிஐடி விசாரித்தான்னா, லா அண்ட் ஆர்டர் போலீஸ் எதுவும் இல்லை. தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், விசாரணை விரைவுபடுத்தப்பட வேண்டும். இப்போ அதிகாரத்தில் உள்ளவங்க, அரசியல் செல்வாக்கு உள்ளவங்க, ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் என்றால் அவங்க தப்பிச்சு போகக்கூடாது. ஏன்னா பெண்கள் இந்த நாட்டின் கண்கள்னு எல்லாரும் பேசுகிறாங்க. பட்டு திரு விஜய் அவர்கள் ரொம்ப கரெக்டாக சொன்னது மாதிரி பெண்களுக்கு நம்ம நாட்டில், நம்ம மாநிலத்தில் குறிப்பாக நடக்கிற வன்முறைகள், குறிப்பாக பாலியல் சம்பந்தமான வன்முறைகள் சமீப காலத்தில் அதிகமாக தான் ஆயிட்டிருக்கு. இது கவலை தரக்கூடிய விஷயம். அரசாங்கம் இதை வந்து நிச்சயமாக கணக்கில் எடுத்துக்கொண்டு செயல்படணும்.
இது எல்லாமே ஒரு புறம் இருந்தாலும் அவரை வந்து கவிழ்ப்பதற்கு வந்து நிறைய விஷயங்கள்லாம் சுற்றி நடக்குது அப்படிங்கிற மாதிரியான பேச்சு விஷயங்கள்லாம் வந்து போயிட்டுருக்கு.
யாரை கவிழ்ப்பதற்கு?
விஜய்
விஜய் என்ன ஆட்சியில் இல்லையே, அவரை எப்படி கவிழ்ப்பாங்க?
வரவே விடாமல் சொல்ல வரேன், வரவே விடாமல் அந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பலவீனப்படுத்துதல் இந்த மாதிரியான விஷயங்கள் உட்பட எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு.
அவரை பலவீனப்படுத்துவதற்கு.
சமீபத்தில் நடந்த அந்த சந்திப்பெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா? எப்படி?
ஆமாம், அதாவதுங்க இப்போ சீமான் உள்ளிட்ட தற்கால அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகள், ப்ரெசண்ட்டில் இருக்கிறவங்க, நான் பாஸ்ட்டை சொல்ல, ப்ரெசண்ட்டில் ஃபீல்டில் இருக்கிறவங்க.
அது என்ன சார் தற்கால அரசியல்வாதிகள்?
இப்போ நிறைய பேர் ஃபீல்டு அவுட் ஆனவங்களாம் இருக்காங்க. நான் சொல்கிறது வந்து நிகழ்கால அரசியலில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வாக்கு வங்கியை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க மாநில அளவில், அது வந்து விசிகாவாக இருக்கலாம், அல்லது நாம் தமிழர் கட்சியாக இருக்கலாம், பாமகவாக இருக்கலாம், காங்கிரஸ் கட்சியாக இருக்கலாம், இடதுசாரிகளாக இருக்கலாம். எல்லாருக்கும் ஒரு அச்சம் விக்கிரவாண்டியில் அந்த மாநாடு அக்டோபர் 27 நடந்ததுக்கப்புறம் ரொம்ப தொத்தி கொண்டு இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். அதன் காரணமாக ஒவ்வொருத்தரும் அதை வந்து வெளிக்காட்டுகிறார்கள். உதாரணத்துக்கு விசிகா தலைவர் வந்து அவர் ஒரு பாணியில் அவர் அதை வந்து கையாளுறாரு. அதே போல் நாம் தமிழர் கட்சி வந்து அதை கொஞ்சம் குரூட் ஃபார்மில் லாரியில் அடித்து சாவன்றது, இது வந்து குட்டி கதை இல்லைப்பா அப்படின்றது, அது மாதிரி பர்சனல் அட்டாக்கில் போகிறாங்க. வேறு சில பேர் வந்து இவருக்கு என்ன தகுதி இருக்குது, இவரால் இது முடியாது, இவர் விஜயகாந்த் மாதிரி ஏற்கனவே வந்த சரத்குமார் மாதிரி தோற்று போவார் அப்படின்லாம் ஆரூடம் சொல்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுடைய என்ன ஓட்டம், உள்ள கிடக்கை. ஆனால் என்னை பொறுத்தவரைன்னா அரசியலை ஒரு 40-50 வருஷமாக க்ளோஸாக பார்க்குறாள். என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி விஜய் என்ற அந்த நபர் நடிகர் மட்டும் இல்லை, நான் தமிழ்நாட்டு மக்களின் நலம் விரும்பியாக செயல்படுறத நான் தொடர்ந்து பார்த்துட்டு வரேன். அது வந்து +2 மாணவர்களுக்கு அந்த இது கொடுத்தது, பரிசு கொடுத்தது, ஊக்கம் பண்ணது. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 நாளைக்கு முன்னால் பார்த்தேன், இந்த நிலம் கொடுத்த விவசாயிகளை குடும்பத்தோடு வர வச்சு அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்கிறது, அதே போல் அவங்களுக்கு பரிசளிப்பது, இப்படி அவருடைய நடவடிக்கைகள் என்பது உள்ளபடியே வந்து மற்ற அரசியல் கட்சிகளை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. ஏன் நம்ம முதல்வர் ஐயாவையே ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணியிருக்க. அவர் ஒரு பெரிய லாங் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள பொலிட்டீஷியன், அன்லைக்கு உதயநிதி ஸ்டாலின் மாதிரி கிடையாது. அவருக்கு நல்ல அனுபவம், கலா அனுபவம் உண்டு. அவரே ஸ்லிப் ஆஃப் the டங்கா இல்லை ஒரு நிமிஷம் உணர்வு பட்டாரா? அவர் குளத்தூரில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது நான் கூர்ந்து கவனித்தேன், ரொம்ப கடுமையான கோபத்தில் இருக்கிறார் விஜய் மேலான்னு மட்டும் தெரிஞ்சது. பேர் சொல்லனாலும் புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவன்லாம் ஒருமையில் பேசினார். எல்லாம் வந்து திமுகவை அழிச்சிடணும் ஒழிச்சிடணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பேசினார். அது அவருக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு பதட்டத்தான். ஒரு தந்தைன்ற முறையில் ஸ்மூத்தாக தன் மகனிடம் அடுத்த முறை முதல்வர் பதவியை ஒப்படைக்கணுன்ற பொறுப்பு தந்தை கடமை இல்லையா அது. அது இப்போ வந்து விஜயின் நுழைவுக்கு பிறகு, அரசியல் நகர்வுக்கு பிறகு ரொம்பவே அவரை வந்து பதட்டத்தில் வச்சிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் இப்படிலாம் சீமானுடைய அந்த பேச்சு தரம் தாழ்ந்த பேச்சாக இருந்தாலும் சரி, ஒரு மாநிலத்தின் முதல்வரும் மிக நீண்ட அரசியல் அனுபவம் உள்ள திரு ஸ்டாலின் அவர்களுடைய இந்த ஒருமையில் பேசுறது, அதே போல் முதல்ல திமுகவினருக்கு கட்டளையிட்டதாக சொன்னாங்க. எப்படி சொல்லப்படுது தான் எல்லாம், நம்ம ஒன்றும் நேராக போய் பார்க்கல. எப்படி எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுகவினருக்கு விஜய் கட்சி மீதும் விஜய் மீதும் எந்த விமர்சனமும் வைக்க வேணான்னு சொன்னதாக ஒரு தகவல் பரவியதோ, அதே போல் திமுக தலைமையும் தேவையில்லாமல் அவரை பெரிய ஆளாக்க வேணாம், அவரை பற்றி எதுவும் சொல்ல வேணான்னு தான் கட்டளையிட்டார்கள் அப்படின்ற செய்தி தான் பரவுச்சு. ஆனால் நாலாவட்டத்தில் அவங்களால அதுக்குள்ளே இருக்க முடியல, தவிப்பு வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் லியோனி அவர் பாடநூல் நிறுவனத்துக்கு தலைவராக இருக்கார். அவர் ஒரு பிளாட்ஃபார்ம் ஸ்பீக்கர்னு வச்சுங்க, மேடை பேச்சாளர், பட்டிமன்ற பேச்சாளர்.
பட்டிமன்ற பேச்சல்ல.
இப்போ அவர் வந்து ரொம்ப தெளிவாக உதயநிதி ஸ்டாலின் சொன்னார், ஆலமரத்தை பிளேடு வந்து வெட்டாது, இது மாதிரி 21 பிளேடை பார்த்துருக்கோம், இது 21வது பிளேடுன்னெலாம் மறைமுகமாக பேசுனாங்க. பட் லியோனி, இந்த RS Bharathi அமைப்புச்சேர், இவங்கெல்லாம் விஜயை குறி வச்சே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ லியோனி என்ன சொன்னார், அதாவது வந்து விஜய் வந்து ஒரு பிளேடு அப்படின்னு சொன்னார். நான் கூட ஒரு பேட்டியில் சொன்னேன், விஜய் பிளேடு இல்லைப்பா, அது சூறாவளி, உங்களை வேரோட பிடுங்கி போட்டு போயிட போகுதுன்னு. அப்போ திமுகவினரிடம் அதிமுகவினரிடமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட அனைத்து எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே வந்து விஜயின் வரவு ஒரு கலக்கத்தை தான் கொடுத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் அவர் வந்து ரஜினிகாந்த் ஒரு தலைமுறையே ஏமாத்தின ஒரு அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு அதை வந்து
அவர்கிட்ட போய் அரசியல் பேசுவதற்கு என்ன காரணம்? அப்பே கேட்டால் அதான் சொல்கிறாங்க, நான் போய் அரசியல் பேசினேன் அப்படிங்கிற மாதிரி.
ஏங்க இப்போ இவர் வந்துங்க ரஜினிகாந்த் வந்து ஒரு சர்வ கட்சி பேச்சாளர் அவர்.
அப்படியா?
ஆமாம், அதாவது திமுக மேடையில் போயிட்டு மூத்தவர்கள்லாம் வழி விடணும் இளையவர்களுக்குன்னு ஓப்பன் பாலிடிக்ஸ் பேசி துரைமுருகன் அவரை கடுமையாக சாடி, அப்புறம் ரெண்டு பேரும் நானும் அப்படி பேசியிருக்கூடாது நீங்களும் அப்படி பேச சமரசம் ஆனாங்க. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும், பொதுவெளியில் நடந்தது. திமுகவின் உள் விவகாரத்தை பேச இருக்க வேணாம். அவர் புஸ்தக வெளியீட்டுக்கு போனார், ரைட்டு, புஸ்தகத்தை வெளியிட்டு வரலாம். திமுகவின் உள்ளே இருக்கிறது. ஏன்னா அதுக்கப்புறம் ரஜினிகாந்துடைய அந்த சர்ச்சைக்குரிய பேச்சை உதயநிதி ஸ்டாலின் வந்து அக்னாலேஜ் பண்ணார், அதை சப்போர்ட் பண்ணார். எனக்கு சந்தேகம், அவங்க தான் இவரை கூப்பிட்டு வந்து எங்களால் பேச முடியல, துரைமுருகன் மற்ற ஆட்களை நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொன்னாங்களான்றது எனக்கு தெரியாது.
நேற்று ஜானகி அம்மா அவர்கள்
அதை தான் நான் சொல்ல வரேன். இது திமுக கூட்டத்தில். இப்போ அடுத்து ஏன் சர்வ கட்சி தலைவர்னு சொல்கிறேன்னா, நேற்று ஜானகி அம்மாவுடைய நூற்றாண்டு விழாவை அதிமுக கொண்டாடினாங்க. அதில் நேரடியாக போகலனாலும் காணொளி மூலமாக நிறைய விஷயங்கள் அவர் பேசியிருக்காரு.
இரட்டலை வந்து
இரட்டை இலை சின்னம் வந்து பிரம்மாஸ்திரம்ன்ற அளவுக்கு பேசியிருக்காரு.
பிரம்மாஸ்திரம்
ஜானகி அம்மையார் வந்து அதிமுக ஒன்றிணைப்பதற்காக ரொம்ப பெரிய தியாகம் பண்ணாங்க. அப்படி நிறைய விஷயங்கள் அவங்கள சந்தித்தது அனுபவம்லாம் சொல்லியிருக்காரு. இது வந்து திமுக அதிமுக. அடுத்தது நாம் தமிழர், அவர் ஒன்றும் சொல்லலானா, அவர் ரஜினி ஒன்றும் சொல்ல, 2.5 மணி நேரம் பேசுறதா சொல்கிறாங்க, 1 மணி நேரம் பேசுறதா சொல்கிறாங்க. பல வகையான தகவல் வருது. அதாவது வந்து சீமான் வந்து தன்னுடைய பிறந்த நாளுக்கு வந்து வாழ்த்து பெறுவதற்காக காத்திருந்தாராம், அதுக்கு டைம் இல்லாமல் இப்போ தான் கனிஞ்சு இருக்குது போயிருக்காங்கன்னுங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு மூத்தவர்ன்ற முறையில் சினிமா ஃபீல்டில் ஒரு சீனியர் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரி இவர் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக பல காலம் இருந்தவர்ன்ற முறையில் ஃபிலிமி ரிலேஷன்ஷிப்பில் போய் பார்க்கறது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதை பார்த்துட்டு வந்துட்டு அரசியல் பேசணும்னு சொன்னாங்க பாருங்கள், அங்கே தான் சர்ச்சையாக இருக்குது. ஏன்னா அரசியலுக்கு அவர் வரும்போது இதே சீமானும் அவருடைய கட்சியினரும் எந்த அளவுக்கு அவரை தாக்குனாங்க, விமர்சனம் பண்ணாங்க. தமிழன் ஒருவன் தான் இங்கே ஆள வேண்டும் தமிழ்நாட்டை அப்படின்ற அளவுக்கு ரொம்ப வேகமாகலாம் பேசினாங்க. ஆனால் இன்றைக்கி அவர்கிட்ட போய் பேசுறதுக்கு அவர் அரசியல் என்ன இருக்குது?
அதுதான் சார் நான் இப்போ கேட்க வரேன். இப்போ ரஜினி அவர்களும் தான் அரசியலுக்கு வரல அப்படிங்கிறத வெளிப்படையாகவே அறிக்கை மூலியமாக வந்து சொல்லிட்டாரு.
இல்லை, இன்னைக்கு நேற்று பேச்சில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு.
அப்ப இப்ப சமீப காலம்
எனக்கு இவ்வளோ ஆலோசனைகள்லாம் சொன்னாங்க, அதை கேட்டு நான் வந்திருந்தேன்னா முடிஞ்சிருப்பேன், நான் அழிஞ்சிருப்பேன்னு சொல்லியிருக்காரு.
ஆனா சமீப காலமா அரசியல் தலைவர்கள்கிட்டையும் அரசியல் கூட்டங்களையும் ரஜினி தென்படுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
அதை தான் நான் ஒரு வரியில் சொன்னேனே, அவர் வந்து ஒரு சர்வ கட்சி தலைவராக மாறுறாரு. அதாவது எல்லா கட்சியினராலும் மதிக்கப்படுகிற ஒரு பொதுவான நபராக, புகழின் உச்சியில் இருந்தவருங்க அவர். இன்றைக்கும் அவருக்குன்னு ஒரு மாசு இருக்குது. அப்போது அவர் வந்து தான் ரொம்ப பொதுவான ஆள், அதிமுக கூப்பிட்டாலும் அங்கே போய் கருத்து சொல்லுவேன், திமுக சொன்னாலும் அங்கே போய் சொல்லுவேன், நாம் தமிழர் என்னை கடுமையாக நரகல் பாஷையில் விமர்சித்தவர்களே வந்தாலும் அவங்கள நான் சந்தித்து தோழமை பாராட்டுவேன் அப்படின்னு தான் ஒரு நியூட்ரல், நடுநிலையாளர் அப்படின்னு சொல்ல பார்க்குறாரு.
இப்போ இந்த ஒரு விஷயத்தை எப்படி எடுத்துக்கலாமா? நான் அரசியலை விட்டு விலகுனாலும் அரசியல் என்னை விட்டு விலக மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு லெவலில் எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது, தப்பு கிடையாது.
ரஜினி அவர்கள்ட்ட.
ஆனால் இதில் என்னன்னா, ரஜினி அரசியல் என்னன்றது நமக்கு தெரியும். அது பேர் என்ன சொன்னார்? ஆன்மீக அரசியல். இப்போ இந்த ஆன்மீக அரசியல் என்பது க்ளோஸ்லி லிங்க்டு வித் பாஜக அரசியல் தான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அப்போது பாஜக அரசியல் கருத்து வச்சிட்ருக்கிற ஒருத்தர் எப்படி நாம் தமிழர் தமிழ் தேசியம் பேசுகிறவரோட அரசியல் பேச முடியும் என்பது புரியாத புதிராக இருக்கு. அன்லஸ் ரெண்டு பேரும் ஏதோ ஒரு புள்ளியில் இணைந்தால், அந்த புள்ளி என்ன? அது விஜயா, விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் வளர்ச்சியை தடுக்கிற ஒரு பகிரத முயற்சியா, அல்லது சீமான் போன்றவர்கள் மறைமுகமாக இல்லாமல் நேரடியாகவே பாஜக அந்த வலைப்பின்னலுக்குள்ள நேரடியாகவே இழுப்பதற்கான முயற்சியா தெரியல. ஆனால் ஒன்று நல்லா தெரியுது, ஏன்னா ரஜினி இந்த சந்திப்பை பற்றி இது வரைக்கும் வெளியே எங்கேயும் சொல்லலை. ஆனால் பட் சீமான் அவருடைய தம்பிகள்லாம் சொல்கிறத பார்த்தா அநேகமாக வந்து விஜயின் கட்சியின் வரவால் அதனுடைய வளர்ச்சியால் மிக அதிகமாக பாதிக்கப்படுகின்ற கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறதால நிறைய பேர் சாரி சாரியாக பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து அந்த கட்சி அவர் தலைமையை எதிர்த்து வெளியே போகிறதால அதில் திமுகவுக்கு ஒரு பங்கு இருக்குது, அதை நான் மறுக்க மாட்டேன். திமுகவுக்கு ஒரு பங்கு இருக்குது இந்த கட்சியை சிதைக்கணுன்றதில். ஆனால் இதெல்லாம் ஈடு கட்டுறதுக்காக ரஜினி மாதிரி ஒரு மாஸ் ஃபாலோயிங் உள்ள ரசிகர்கள் இன்னமும் லட்சக்கணக்கில் வச்சிட்ருக்கிற ஒரு பர்சனாலிட்டியோட அரசியல் ஆலோசனை கலந்து வருங்காலத்தை கொஞ்சம் நம்ம செப்பனிடலாம், 2026 தேர்தலை வந்து நாம் சந்திக்கிறதுக்கு அவருக்கு பயமே இதுதாங்க. ரொம்ப ரொம்ப படிப்படியாக 2% 4% வந்து இன்றைக்கி ஒரு 8% வந்திருக்கார். எனக்கு அதாவது ஒரு கிடைத்த தகவல் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு 30 சீட்டும் ஒரு 100 சி பணமும் தருவதற்கு தயாராக இருந்ததாகவும் விஜய் கட்சி துவங்குவதற்கு முன்னால். ஆனால் விஜய் கட்சி தொடங்கி விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்தி அது ஒரு பேசு பொருளாக ஒரு மாதம் தமிழ்நாட்டில் சுழன்றடித்துட்டு வரும்போது he has lost his relevance in Tamil Nadu politics அப்படின்றது தான் இன்றைக்கி சீமானை போட்டு உழுக்கிற ஒரு விஷயம்.
சார், இதில் விஜய்க்கு எதிராக ஒரு ஆயுதமாக ஏடிஎம்கேவும் சரி, நாம் தமிழரும் சரி, லிட்ரலாக டிஎம்கேவும் சரி, ரஜினியை பயன்படுத்திட்டு வர்றாங்களா அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் வருதுல்ல. ஏன்னா எல்லா கட்சியோட விஷயத்துலையுமே ரஜினி இருக்கார் சமீப நாட்களில்.
ஆனால் ரஜினி வந்து He will not burn his fingers once again. கையை ஏற்கனவே சுட்டுக்கிட்டார். காக்கா கழுகு கதை சொல்லி அதன் விளைவாக மிகப்பெரிய கான்ட்ரவர்சி வந்து அதுக்கப்புறம் அவர் இன்னொரு அடுத்த கட்ட ஒரு கூட்டத்தில் அதுக்கு சுய விளக்கம் கொடுத்து, நான் பார்த்து வளர்ந்த புள்ள விஜய், எனக்கு போட்டியாக பேசுறது ரெண்டு பேருக்குமே அது மரியாதையாக இருக்காது, நான் அந்த கதையை அவருக்காக சொல்லலைன்னு விளக்கம்லாம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானார். இப்போ ரஜினிகாந்தை பொறுத்தவரை இல்லைங்க, அவரும் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான மனிதர். வாழ்க்கையில் அரசியலில் அவருக்கு ஒன்றும் பெரிய அனுபவம் இல்லைனாலும் மனிதர்கள் புரிந்து கொள்வதில் அவருக்கு நிச்சயமாக தெரியும். விஜயினுடைய கட்சியையோ அதனுடைய செல்வாக்கையோ தடுப்பதற்கு, குறைப்பதற்கு, மட்டுப்படுத்துவதற்கு அவர் ஒருபோதும் கருவியாகவோ ஒரு டூலாகவோ பயன்பட மாட்டார். அதுக்கு அவர் இடம் கொடுக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் விஜய் வந்து is a rising star in Tamil Nadu politics. அதனால் வந்து அவர் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் வந்து ஜெயிக்கிற கட்சி மேலே, ஜெயிக்கிற குதிரை மேலே பணம் கட்டுறவராக தான் இருப்பார். தோக்கிற குதிரை மேலெல்லாம் கட்ட மாட்டார். அதனால் இப்போ தமிழ்நாடு பாலிடிக்ஸில் ஜெயிக்கிற குதிரை யார்? விஜய் தான். அப்போ விஜய்க்கு ஆதரவு சொல்ல பகிரங்கமானா கூட கடுமையாக எதிர்க்கிறது நாம் தமிழர் கட்சி, திமுக, அண்ணா திமுக, இந்த இவர்களுடைய அந்த இதுக்கு வியூகங்களுக்கு அவர் வந்து பலியாக மாட்டார்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.